ஒன் டாபிக் ஒன் மாடல் அந்த சீரீஸில் நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய கணக்கு என்னன்னா, இது டைம் அண்ட் ஒர்க்கில் மாடல் 2. இந்த மாடல் 2ல கேள்வி எப்படி கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை 10 நாட்கள்ல செய்து முடிப்பர். ஏ மட்டும் அந்த வேலையை 15 நாட்கள்ல செய்து முடிப்பர் எனில் பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிப்பர்? இதுதான் நமக்கு என்ன இருக்குன்னா கேள்விகளா இருக்கு. அப்ப இந்த கேள்விக்கு நம்ம எப்படி விடையளிக்கணும்? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? கேள்விகளை எடுத்து எழுதணும். ஏ பிளஸ் பி எவ்வளவு நாள்? 10 நாட்கள்ல முடிப்பர். ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பர்? 15 நாட்கள்ல முடிப்பர் எனில் பி மட்டும் எத்தனை நாட்கள்ல முடிப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இது போல நம்ம கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப யோசிக்க யோசிக்காங்க, சிம்பிளா போட்டு போயிடுங்க. 10 என்ன யாருன்னா ஒருத்தர் கேட்டிருக்காங்களா, அப்ப ரெண்டு பேர் சேர்ந்து வேலை, அப்போ மைனஸ் அப்படின்னு போட்டு 15 அப்படின்னு போட்டுருங்க. கீழே அதே போல தான் 10 இன்ட்டு கொடுக்கப்பட்ட தகவல்களை பெருக்கி போட்டுருங்க. அப்போ இதை நம்ம மைனஸ் பண்ணா என்ன வருது? 5 சொல்லிட்டு வரும். இதை நம்ம அடிச்சோம்னா 2, 2 இன்ட்டு 15 30, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? 30 நாட்களில் இதை வந்து முடிப்பாங்க. அவ்வளோதான், சிம்பிள். இது மாதிரி கேள்விகள் தான் தொடர்ச்சியாக வரும். நமக்கு அடுத்த மாடல் நம்ம பார்ப்போம். Thank you.